வெயில் காலத்தில் நமக்கு சீப்பாக கிடைக்கிற பழம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாம்பழம் தாங்க. எங்கே பார்த்தாலும் மலை மலையாக குமிச்சு மாம்பழம் தாங்க இருக்கும். நம்ம விரும்பி சாப்பிடுவோங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகள் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. மாம்பழத்தை நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா சூடுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு நம்ம இந்த மாங்காயவே யூஸ் பண்ணிக்கலாங்க. மாங்காயை நல்லா இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துருங்க. அது நிறைய பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிப்பாங்க. அந்த உப்பு போடையில் அதோடைய எஃபெக்ட் வந்து போயிருங்க. இப்போ நம்ம அதை தோலை நீக்கிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோங்க. அதை இப்போ ஒரு பிளெண்டரில் சேர்த்துடலாம். பிளெண்டரில் சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சியவும் நம்ம நல்லா கழுவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு புதினா கொத்தை எடுத்து அதையும் நல்லா கழுவிட்டு அதுலேருந்து ஒரு 3 இலையை மட்டும் எடுத்து அதில் இதில் சேர்த்துக்கலாம். புதினா அதிகமாக போட்டுறாதீங்க, அதோடைய ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ நான் கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேங்க. ட்ரை கருவேப்பிலை தாங்க எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுக்கு நான் தயிர் எடுத்திருக்கேன். அதையும் இதில் நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ தேவையான அளவு அதில் உப்பும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வந்து அதை அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாங்காயெல்லாம் நல்லா அரைபடுற மாதிரி நல்லா அரைச்சிருங்க. தண்ணி வந்து வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதில் தேவையான அளவு நீங்கள் தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா இந்த இதில் வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க. நல்லா அதை நம்ம கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுட்டு இப்போ அதை ஒரு கப்பில் நம்ம ஊற்றிக்கலாம். ஐஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப் போட்டுக்கலாங்க. எனக்கு ஐஸ் வேணாம், இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னா ஐஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ இது மேலே 2 புதினா இலையை வச்சு அப்படியே நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வெயிலுக்கு ரொம்ப குளு குளுன்னு இருக்கும்.